Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஈஸியான முறையில் வாழைக்காய் எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வாழைக்காவை தோல் சீவி தண்ணியில் போட்டிருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் நான் வெட்டி வச்சுருக்க வாழைக்காய் வெள்ளை சேர்க்குறேன். நான் சும்மா ஒரு வாழைக்காயில் செஞ்சு காட்டுறேன். சும்மா லஞ்சுக்கு அது டப்பா கட்டி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி செய்கிறேன். இதை நல்லா இப்போ எண்ணெயில் வதக்கிக்கங்க. இப்போ நம்ம இது கூட உப்பும் மஞ்சத்தூளும், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் நேரம் லேசாக அப்படி திருப்பி விடுங்க. நம்ம காலையில் டிஃபன் இப்போ சாப்பாடு கட்டுறதுக்கு ஈஸியாக வறுக்கணும் அந்த மாதிரி டயத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அது கூட ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சின்ன வாழைக்காய் தான், இதுக்கு இந்த அளவு போதும். இருந்தாலும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பூண்டு பல் தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டிக்கலாம். நல்லா கொஞ்சம் அந்த உப்பு காரம் ஏறுறாப்புல கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். நல்லா லேசாக அதனால உப்பு காரம் போகிற அளவுக்கு திருப்பிக்கோங்க. இப்போ லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுப்போம் நம்ம. இந்த அளவுக்கு லேசாக ஊற்றினா போதும். கொஞ்சமாக அந்த உப்பு காரம் எல்லாம் இதில் பிடிக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். இது சின்ன பசங்க செய்யறதுக்கு ஈஸி, பேச்சுலர் பசங்க செய்யறதுக்கு ஈஸி, உடனே செஞ்சிடலாம் அவசரத்துக்கு. ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லேசாக மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் எடுத்தோம்னா போதும். இப்போ நல்லா லேசாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க, உடச்சிடாம. ஏன்னா வெந்துடும், வாழைக்காய் உடனே வெந்துடும். அதனால் கொஞ்சம் இதில் நம்ம அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு. அதுக்காக சேர்க்குறோம். வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்கள் இஷ்டம்தான் இது. ம் இப்போ நமக்கு வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.